எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இனிய நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்போது நாம் கடகராசியில் கேது அமர்ந்தால் என்ன பலன் செய்வார், அந்த ராசி என்ன சொல்கின்றது, ராசியில் உள்ள நட்சத்திரத்தில் கேது பகவான் அமரும் போது என்ன செய்கின்றார் என்பதை பார்ப்போம். நண்பர்களே, முதலில் கடகராசி என்பது மேசம் முதல் 1, 2, 3, 4ஆம் வீடு. இது கடகராசி. இது காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காவது ராசியாக அமைகிறது நண்பர்களே. இந்த ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் உள்ளது. இப்போது இங்கு கேது இருக்கின்றார். இந்த ராசி நீர் தத்துவத்தை கொண்டது. நீர் ராசி என்று அழைப்பார்கள். பஞ்சபூதங்களில் அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சந்திரன். உடலின் அங்கம் என்று எடுத்துக்கொண்டால் மார்பை குறிக்கும். அதே போன்று சரராசி, வேகமாக இயங்கும் தன்மையுடைய ராசி, தாய்மை குணம் கொண்டது, நண்டு சின்னமாக அமைக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களை அரவணைத்து செல்லும் தன்மையுடைய ராசி. நீர் தத்துவம் என்பதால் சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படுவார்கள். கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் பவர் அதிகமாக இருக்கும். நண்டு எவ்வாறு தன்னை தற்காத்துக் கொள்ள ஒளிந்து கொள்கிறதோ அதுபோன்று இவர்களுக்கு அந்த வெளி உலக வாழ்க்கையில் இருந்து சில விஷயம் தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். இந்த வட சொல்லில் கடகம் என்பது நமக்கு நம்முடைய சொல்லில் நண்டு என்று வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது நான்காவது ராசி என்பதால், காலத்திற்கு தத்துவப்படி நான்காவது ராசி என்பதால், நான்காம் இடம் என்பதே நமக்கு முதலில் வருவது தாய், பிறகு வீடு, வண்டி, வாகனங்கள், கல்வி, சொத்து இவற்றை குறிக்கும் ராசி. உடலில் ஒரு சக்தியை கொடுக்கும் ராசி. இந்த நண்டு எப்படி சூழலுக்கு தக்கபடி தன்னை மாற்றிக்கொள்கின்றதோ அதே போன்று இந்த ராசியின் தன்மை அமையும். இப்போது இந்த ராசியில் கேது அமர்ந்தால் என்ன நடக்கும், எப்படி இருப்பார்கள், என்ன பலன் என்று பார்ப்போம் நண்பர்களே.
இவங்க எல்லாரும் இந்த மாதிரி இந்த சூழ்நிலை கேது இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தா நல்லது நினைப்பாங்க. நல்லது நினைச்சாலும் அவங்களுக்கு மன அமைதியே இருக்காது. அதற்கு காரணம் கடகம் என்பது மனம், சந்திரன் வீடு, உணர்ச்சி இதை குறிக்கும் வீடு. ஆகையால் கேது என்பது பூர்வ ஜென்ம கர்மா, பற்றற்ற நிலை இதை குறிக்கும். இப்போது இந்த இரண்டும் சேரும்போது மனிதன் வெளியில சிரிப்பான், உள்ளுக்குள்ளே தனிமையை அனுபவிப்பான். இதைத்தான் சொல்கிறது. வெளியே பார்க்கறதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆக மகிழ்ச்சியா இருக்கிறவங்களதான் இந்த சமூகம் எப்பயுமே விரும்பும். நம்முடைய சோகம், தனிமை இதெல்லாம் காட்டிக்கிட்டா மற்றவங்க நம்மளை பலகீனமா நினைச்சிருவாங்க. அதை நினைச்சு இப்படி நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அதை நினைச்சு சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க இவங்க வெளியே பாக்குறதுக்கு. அதனால தான் நம்ம கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றது. ஆனா உள்ளுக்குள்ள வேற ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு தேடல் ஓடிக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள ஒருவர் கூட இல்லையே அப்படின்னு தனிமையை விரும்புவாங்க. சொன்னா புரியாது, சொல்லி எந்த பயனும் இல்லை அப்படி நினைச்சு மனசுக்குள்ள முடக்கி எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. ஆக இந்த சூழ்நிலைக்கெல்லாம் கடகராசியில் கேது இருந்த அமைப்பு, இந்த மனம் இப்படி மாற்றம் அடைந்து இப்படி இருக்கும் என்பதுதான் உண்மை நண்பர்களே. இந்த கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது குருவோட நட்சத்திரம். அந்த ராசியில கேது இருக்காரு. அந்த ராசிக்குள்ள இருக்கிற புனர்பூச நட்சத்திரத்துல குரு இருக்கிறார். குரு பகவானுடைய நட்சத்திரம் அது. அந்த குருவோட நட்சத்திரத்துல கேது இருந்தா, நம்ம பிறக்கும் போது இருந்தா, அதே மாதிரி பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல இந்த கேது இருப்பார். ஒவ்வொருத்தரும் பிறக்கிற நேரத்துக்கு பொறுத்து. இந்த கேது புனர்பூசம் குருவோட நட்சத்திரத்துல இருந்தா குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சு கடைசியா எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. ஏன்னா குரு எப்பொழுதுமே தர்மத்திற்காகவும் உண்மைக்காகவும் பிறருக்காகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவர்.
ஆனா உண்மை என்னன்னா, கடவுள் உங்களை உள்ளார்ந்த ஆன்மீக மனிதரா மாத்துறதுக்கு தயார்படுத்துகின்றார் நண்பர்களே. அதுதான் உண்மை. இப்ப இந்த பூச நட்சத்திரத்துல கேது இருந்தா என்ன செய்வார் பார்ப்போம். அது சனி பகவானுடைய நட்சத்திரம் நண்பர்களே. இந்த பூச நட்சத்திரத்துல கேது நம்ம பிறக்கும்போது இருந்தா இவங்களை வெளியில இருந்து பாக்குறப்ப சாதாரணமா தெரியும், அமைதியா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இவங்க கிட்ட இருக்கும், அதுவும் வெளியே தெரியாது. மெதுவா மெதுவா மனச பற்றற்ற நிலைக்கு கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது சனி பகவான் செய்கிற வேலை, அந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்கள். அடுத்து இதே கேது ஆலிய நட்சத்திரம், அது புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனோட ஆயிலிய நட்சத்திரத்துல கேது இருக்கும்போது பிறந்தவங்களா இருந்தா யாரையும் பார்த்த உடனே ஒரே பார்வையில கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்களுக்கு அந்த பவர் இருக்கும். ஆனா மனசுக்குள்ள விஷம் போல எல்லா நினைவும் தேங்கி அப்படியே நிற்கும். காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காவது வீடு இது நண்பர்களே. வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து இவற்றை குறிக்கக்கூடிய வீடு கல்வியையும் குறிக்கும். பொதுவாக கடக ராசினாவே ரொம்ப அமைதியா இருப்பாங்க. மற்றவங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க, ஆசிரியர்கள், பிறருக்காக பொது தொண்டு செய்கிறவங்க, இவங்களை போய் இவங்க பூரா இவங்க தான். ஆக இந்த நீர் ராசியில் அமைக்கப்பட்ட சந்திரனுடைய வீட்டில் கேது இருக்கும்போது இது வீடு, வண்டி, வாகனம், யோகம் அமைப்பு தரக்கூடிய வீடாகவும் காலபுருஷத்துக்கு நாலாவது வீடாகவும் அமைகிறதுனால இது கேந்திரஸ்தானம். நான்காம் வீடு என்பது கேந்திரஸ்தானம் நண்பர்களே. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே பொய்ப்பா அப்படின்னு மெய்யானது எது அப்படி தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சொத்தெல்லாம் பெரிய விஷயமா தெரியாது. இந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட இன்னும் கொஞ்சம் இடத்த வாங்கி போடுப்பா, இன்னொரு வீடு கட்டுவோம்னா போதும், குடியிருக்கிற கடவுள் ஒரு வீடு கொடுத்துருக்காரு அது போதும் அப்படின்றாங்க. உண்மையிலே போதுங்கிற மனசு இவங்களுக்கு வந்துடும். ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க.
ஏன்னா அவங்க உள்ளுணர்வு சொல்லும், ரொம்ப ஆசைப்பட்டேன்னா மாட்டிக்கிறவிடான்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இவங்க ஒவ்வொன்னா ஆசையிலிருந்து விலகி அந்த உண்மையானது எது, இதெல்லாம் பொய்ன்னு தேட ஆரம்பிச்சிருவாங்க. கடகராசியில கேது இருக்கிறது சாபம் இல்லை. கேது ஏதாவது ஒரு ராசியில இருக்கிறதே செய்வார். அப்படி சாபம் சொல்லக்கூடாது, கெட்டதுன்னு சொல்லக்கூடாது. மோட்ச பாதைக்கு வழிகாட்டியாக கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் பொக்கிஷம் நண்பர்களே. இதுக்கு என்ன செய்யலாம் பரிகாரம் அப்படின்னா, இதுக்கு பெரிய பூஜையெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க நண்பர்களே. தினமும் காலையில எந்திரிச்சு ஓம் கேதுவே நமக 11 முறை சொல்லுங்க. ஒரு 5 நிமிடம் தியானம் பண்ணுங்க. உங்க குல தெய்வத்தை நினைச்சு தியானம் பண்ணுங்க. சொன்னா இந்த மாதிரி சொன்னா போதும். திங்கட்கிழமை பசுமாட்டிற்கு, நாய்க்கு, இவங்களுக்கெல்லாம் உணவு கொடுங்க, போதும். மனபாரம் குறைஞ்சிடும். செஞ்சு பாருங்க, சூப்பரா வருவீங்க. வணக்கம் நண்பர்களே. இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மாமார் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.